இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, fastag சம்மந்தமாக வெளியான முக்கிய அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு புதிய fastag அக்கௌண்ட்டை உருவாக்குவது மிகவும் எளிமையான வேலையாகும். இதை முழுவதுமாக ஆன்லைனிலேயே செய்ய முடியும். இருந்தாலும் கூட ஒரு அக்கௌண்ட்டை க்ளோஸ் செய்யும் போது செலுத்தப்பட்ட பாதுகாப்பு வைப்பு தொகையை திரும்ப பெறும்போதும் பயனர்கள் சில சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். ஒவ்வொரு முறையும் நீங்கள் புதிய fastag கணக்கை உருவாக்கும் போது வங்கிகள் மற்றும் பிற அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் உட்பட fastag வழங்குநர்கள் வழங்கல் கட்டணத்துடன் சேர்த்து பாதுகாப்பு வைப்பு தொகையையும் வசூலிக்கிறார்கள். இந்த வைப்பு தொகையானது டோல் பரிவர்த்தனைகளின் போது லோ பேலன்ஸ் போன்ற நிலுவைத் தொகைகளுக்கு உத்தரவாதமாக செயல்படுகிறது. எவ்வாறாயினும் உங்கள் fastag கணக்கை மூடினால் நீங்கள் செலுத்திய வைப்பு தொகையானது முழுமையாக திரும்பி கொடுக்கப்படும். உங்களுடைய வாகன வகையை பொறுத்து இந்த வைப்பு தொகை மாறுபடும். பொதுவாக ரூபாய் நூறு முதல் ரூபாய் இருநூத்தி ஐம்பதுக்குள் இருக்கும். ஸோ உங்களுடைய fastag அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் டீஆக்டிவேஷன் பண்ணிவிட்டு வேறு பேங்க்கில் நீங்கள் fastag அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.